Hi, welcome back to my YouTube channel Prime with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஹெச்டிஎஃப்சி மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து ஒரு புதிய இண்டெக்ஸ் ஃபண்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த இண்டெக்ஸ் ஃபண்டோட பேர் வந்து H D F C Nifty five hundred multi cap fifty twenty five twenty five அப்படிங்கிற ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த இண்டெக்ஸ் ஃபண்டோட என்எஃப்ஓ பீரியட் வந்து ஆல்ரெடி ஓப்பன் ஆயிடுச்சு. ஆகஸ்ட் சிக்ஸ்த்லேருந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி வரைக்கும் இது ஓப்பனில் இருக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து பத்து ரூபாய்க்கு கிடைக்கும். இது லாஸ்ட் மினிட்ல மேக் பண்ண வீடியோ தான். அதனால சப்போஸ் யாரெல்லாம் முதலீடு பண்ண விருப்பப்படுறீங்களோ உடனே நீங்கள் முதலீடு பண்ணுறது சிறந்ததாக இருக்கும். இது என்ன புது வகையான ஃபண்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே மார்க்கெட்டில் வந்து மல்டி கேப் ஃபண்டு அப்படிங்கிற ஒரு வகையான ஃபண்டுகள் இருக்குது. அந்த மல்டி கேப்பில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் லார்ஜ் கேப்லையும் மிட் கேப்லையும் ஸ்மால் கேப்லையும் வந்து each twenty five percent twenty five percent முதலீடு பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு ஃபண்டு வகையை தான் வந்து இண்டெக்ஸில் இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. இண்டெக்ஸ் ஃபண்டில் லான்ச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ குறைவாக இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஆக்டிவ் ஃபண்டில் முதலீடு பண்ணுறப்ப அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் இண்டெக்ஸ் ஃபண்டில் முதலீடு செய்கிறப்ப எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ குறைவாக இருக்கும். ஏன்டா இந்த ஃபண்ட் மேனேஜரோட ரோல் பெருசாக இல்லாதனால வந்து இதில் குறைவாக இருக்கும். மற்றபடி நீங்கள் இப்படிப்பட்ட இண்டெக்ஸ் ஃபண்டுகளை வந்து நீங்கள் ஒரு மல்டி கேப் ஃபண்டோட நீங்கள் எடுத்து கம்பேர் பண்ணி பாருங்கள். இப்போ மார்க்கெட்டில் வந்து எந்த அளவு இந்த ஃபண்டுகள்லாம் வளர்ந்துருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெட்டரான ரிட்டர்ன் உங்களுக்கு கிடச்சிருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் நம்ம ஹெச்டிஎஃப்சி மியூச்சுவல் ஃபண்டில் வந்து எப்படி நம்ம முதலீடு பண்ணுறது அப்படிங்கிறத வந்து ஒரு லைவ் டிமோவும் வந்து செஞ்சு காட்ட போகிறேன். அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. ஏன்னா பலரும் வந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து எப்படி முதலீடு பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாமல் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கொடுக்கறதுக்காக தான் வந்து இந்த ஒரு வீடியோவை மேக் பண்ணியிருக்கேன். இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஓப்பன் எண்டட் திட்டம். இந்த திட்டத்தில் வந்து ஃபண்டு லான்ச்சிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட நீங்கள் முதலீடு பண்ண முடியும். இந்த ஃபண்டோட ஆப்ஜெக்டிவ் பார்த்தீங்கன்னா வந்து இன்வெஸ்டருக்கு வந்து நல்ல ஒரு வெல்த்தை கிரியேட் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது. பட் அதே நேரத்தில் இது ஈக்விட்டி சார்ந்த திட்டங்கள் அப்படிங்கிறதுனால வந்து இது பங்கு சந்தையோட ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டை நிர்வகிக்கிறதுக்கு ரெண்டு ஃபண்ட் மேனேஜர் இருக்காங்க. ஒருத்தரோட பேர் வந்து நிர்மனுங்கிறவரும் இன்னொருத்தரோட பேர் வந்து அருண் அப்படிங்கிற ரெண்டு ஃபண்ட் மேனேஜர் இருக்காங்க. இந்த ஃபண்டோட பெஞ்ச் மார்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Nifty five hundred multi cap fifty twenty five twenty five index அப்படிங்கிறது. இந்த ஃபண்டில் வந்து எந்த என்ட்ரி லோடும் கிடையாது, அதே மாதிரி எக்ஸிட் லோடும் கிடையாது. அதனால எந்த டயத்தில் வேணாலும் நீங்கள் விற்றுட்டு உங்கள் பணத்தை நீங்கள் வெளியில் எடுத்துக்க முடியும். இந்த ஃபண்டு ஒன்ஸ் லான்ச் ஆனதுக்கப்புறம் வந்து நீங்கள் நூறு ரூபாய் கூட நீங்கள் அடிஷனல் பர்ச்சேஸாக நீங்கள் ஃபண்டை நீங்கள் வாங்கிக்க முடியும். இந்த ஃபண்டில் வந்து முதலீடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ninety five to hundred percent வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈக்விட்டி சார்ந்த திட்டங்களில் முதலீடு பண்ணுவாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா டெட் அதுக்கப்புறம் மணி மார்க்கெட் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வந்து ஜீரோ டு ஃபைவ் பர்சன்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது இந்த ஃபண்டு வந்து கொஞ்சம் அக்ரெசிவான திட்டம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து அதிகபட்சமாக வந்து மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும் இருக்கிறதுனால வந்து எப்பயுமே வந்து ரிஸ்கோமீட்டர் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப அதிகமாக தான் காட்டும். மல்டி கேப் அப்படின்னா என்ன, அதோட கேபிட்டலைசேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
லார்ஜ் கேப் பார்த்தீங்கன்னா வந்து டாப் ஹண்ட்ரட் நிறுவனங்கள் இருக்கும். அதாவது இந்தியாவிலே சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு நூறு ஸ்டாக்குகள் இருக்கும். அதற்கு அடுத்ததாக வர்றது தான் வந்து மிட் கேப் ஸ்டாக்குகள். மிட் கேப் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா நூற்றி ஒன்றுலேருந்து நூற்றி ஐம்பது எண்ணிக்கை உள்ள அந்த ஸ்டாக் தான் வந்து மிட் கேப் ஸ்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு அடுத்ததுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்மால் கேப் ஸ்டாக்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்மால் கேப் ஸ்டாக்ல பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இரநூத்தம்பது ஸ்டாக் வந்து Nifty small cap two fifty இண்டெக்ஸில் இருக்கும். ஏற்கனவே வந்து நான் சொன்னது வந்து மிட் கேப் வந்து Nifty mid cap one fifty அப்படிங்கிற அந்த இண்டெக்ஸில் இருக்கும். ஸோ மார்க்கெட் கேபிடலைசேஷனில் வந்து எப்படி முதலீடு பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம லார்ஜ் கேப்பில் முதலீடு பண்ணுறப்போ வந்து ஒரு நல்ல ஒரு வெல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கம்பெனி தான் வந்து லார்ஜ் கேப்பில் இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மார்க்கெட் லீடராக இருப்பாங்க. ஸோ மார்க்கெட் லீடராகவும் ஒரு பெரிய நிறுவனங்களாக இருக்கிறப்போ வந்து அந்த நிறுவனங்களோட பங்கு வந்து பங்கு சந்தை சரிஞ்சுன்னா பெரிய அளவில் சரிஞ்சிடாது. இப்போ மிட் கேப் ஸ்மால் கேப் வந்தால் ரொம்ப சரசரன்னு இறங்கிரும். பட் அதே நேரத்தில் லார்ஜ் கேப் பார்த்தீங்கன்னா ஓரளவு அதோட சரிவுங்கிறது குறைவாக இருக்கும். கீ செக்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த லார்ஜ் கேப்பில் வந்து பேங்க், அதுக்கப்புறம் வந்து ஐடி, அப்புறம் ஆட்டோ ரிலேட்டடான ஸ்டாக்கில் இருக்கும். மிட் கேப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நிஃப்டிலே சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு நூற்றி ஒரு கம்பெனிக்கு அதற்கு அடுத்ததாக வந்த ஒரு டூ ஃபிஃப்டி நிறுவனங்களில் தான் அவங்க வந்து மிட் கேப் ஸ்டாக்குகள்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மிட் கேப் கம்பெனிகளாக இருக்கும். இந்த மிட் கேப் நிறுவனங்கள் வந்து ஃபியூச்சரில் வந்து லீடராக, அதாவது லார்ஜ் கேப்பாக மாறக்கூடிய நிறுவனங்களாக தான் இருக்கும். இவங்களோட செக்டார் முதலீடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இண்டஸ்ட்ரி, அதுக்கப்புறம் வந்து என்பிஎஃப்சி, அதுக்கப்புறம் ஆட்டோ அன்சிலரி, இப்படிப்பட்ட நிறுவனங்களில் இவங்களோட முதலீடு இருக்கும். ஃபைனலாக நம்ம பார்க்குறது வந்து ஸ்மால் கேப் திட்டங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நிஃப்டியில் இருக்க டூ ஃபிஃப்டி ஸ்டாக்குகளுக்கு மேலே வர்றது வந்து ஸ்மால் கேப்னு சொல்கிறது. அந்த டூ ஃபிஃப்டி இண்டெக்ஸில் வந்து என்னென்ன ஸ்டாக் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொட்டன்ஷியலி குட் க்ரோத் இருக்கிற நிறுவனங்களாக இருக்கும். அதே நேரத்தில் இதோட மோர் வாலட்டிலிட்டி இருக்கும். அதே நேரத்தில் குறைவாக வந்து அதை விற்று பணம் பண்ணக்கூடிய நிறுவனங்களாக இருக்கும். அதனால தான் வந்து இதை ஹை ரிஸ்க் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களோட கீ செக்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து கெமிக்கல், அப்புறம் ஹோட்டல், அதுக்கப்புறம் மீடியா அண்ட் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். இந்த ஸ்க்ரீனில் நம்ம பார்க்குறது வந்து லார்ஜ் கேப் துறையில் வந்து என்னென்ன மாதிரியான துறையில் செக்டார் இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்குறீங்க. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மிட் கேப்லையும் அதுக்கப்புறம் ஸ்மால் கேப்பில் வந்து எப்படிப்பட்ட துறை சார்ந்த முதலீடு இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வின்னர் கீப் சேஞ்சிங் அப்படிங்கிறாங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து மார்க்கெட்டில் வந்து இப்போ நிஃப்டி ஹண்ட்ரட்னு ஒரு இண்டெக்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிஃப்டி மிட் கேப் இண்டெக்ஸ், அதுக்கப்புறம் வந்து நிஃப்டி ஸ்மால் கேப் இண்டெக்ஸுங்கிறது ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் ஒவ்வொரு இண்டெக்ஸ் வந்து அதிக ரிட்டர்ன் கொடுக்கும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து ஸ்மால் கேப் வந்து செவன்ட்டி எயிட் பர்சன்ட் வந்து அதிகமாக ரிட்டர்ன் கொடுத்துச்சு. அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஹண்ட்ரட் தான் ரிட்டர்ன் கொடுத்துச்சு. அதாவது இதை வந்து நீங்கள் க்ரீன் கலர் வந்து டாப் அப்படின்னும், ரேங்க் டூவில் பார்த்தீங்கன்னா அந்த எல்லோ கலரில் இருக்கிறதும், ரேங்க் த்ரீல பார்த்தீங்கன்னா குறைவான ரிட்டர்ன் கொடுத்த திட்டங்கள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஒவ்வொரு காலகட்டங்களையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான திட்டங்கள் வந்து அதிக ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப் வந்து hundred and forty one percent return கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் நிஃப்டி ஹண்ட்ரட் வந்து வெறும் எயிட்டி ஃபோர் பர்சன்ட் தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் பார்த்தீங்கன்னா வந்து நிஃப்டி ஹண்ட்ரட் வந்து எயிட் பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் ஸ்மால் கேப் வந்து நெகட்டிவ் ரிட்டர்னாக வந்து ஃபைவ் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதாவது நெகட்டிவ்லாம் இருக்குது. ஸோ இப்படி ஒவ்வொரு காலகட்டங்களையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைம் வந்து ஒவ்வொரு வகையான மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் உள்ள நிறுவனங்கள் வந்து வளர்ச்சி கொடுக்கும். அதை தான் வந்து பிரித்து காட்டிருக்காங்க. ஸோ எப்பயுமே வந்து ஒரு நிஃப்டி ஹண்ட்ரடோ அல்லது நிஃப்டி மிட் கேப்போ வந்து ரிட்டர்ன் கொடுத்துறாது. ஃபர்ஸ்ட் காலத்தில் நம்ம பார்க்க போகிறது வந்து நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட்ல வந்து அவங்க வந்து ஸ்டாக்கை எப்படி பிரித்து வச்சிருப்பாங்க அப்படிங்கிறத தான் பார்க்குறீங்க. டார்க் ப்ளூவில் இருக்கிறது வந்து லார்ஜ் கேப்பு, அதுக்கப்புறம் வந்து லைட் ப்ளூவில் இருக்கிறது வந்து மிட் கேப்பு, அதை விட கொஞ்சம் லைட் ப்ளூவில் இருக்கிறது வந்து ஸ்மால் கேப்பு. ஸோ இதில் வந்து நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா பெரும்பெரு நிறுவனங்கள் வந்து ஒரு செவன்ட்டி த்ரீ பர்சன்ட் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு மிட் கேப்லையும் ஸ்மால் கேப்லையும் சொற்பமான அளவு தான் இருக்குது. அதே நேரத்தில் Nifty five hundred multi cap twenty five twenty five அப்படிங்கிற இந்த ஃபண்டு முதலீடு பண்ணக்கூடிய அந்த இண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து லார்ஜ் கேப்பில் ஃபிஃப்டி பர்சன்ட்டும் மிட் கேப்பில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டும் ஸ்மால் கேப்பில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டும் முதலீடு பண்ணுறாங்க. அதுதான் உங்களுக்கு ரெண்டுக்கான டிஃப்ரெண்ட்டாக வந்து உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்காங்க. அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட்ல வந்து மல்டி கேப் இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த நிறுவனம் வந்து பெரிய ஒரு ஹோல்டிங்கில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க், அதுக்கப்புறம் Reliance industry, I C I C I bank, Infosys இருக்கும். அதுக்கப்புறம் வந்து Larsen Toubro, T C S, I T C, Bharti Airtel, Axis bank, State Bank of India. So ஓவராலாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பத்து நிறுவனங்களை வந்து டுவெண்ட்டி செவன் பாயிண்ட் செவன் பர்சன்ட்டுக்கு வந்து இருக்குது. மற்ற ஃபண்டுகள் தான் வந்து மற்ற ஸ்டாக்கள் தான் வந்து இதுக்கப்புறம் வந்து அவங்க அலோகேஷன் கொடுப்பாங்க. இந்த நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் மல்டி கேப்போட அந்த fifty twenty five twenty five இண்டெக்ஸ்ங்கிறது வந்து பிஇ ரேஷியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட் த்ரீ ஜீரோவாக இருக்குது. அதே நேரத்தில் நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா வந்து டுவெண்ட்டி டூ பாயிண்ட் எயிட் ஃபைவாக இருக்குது. ஸோ ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நிஃப்டி ஃபிஃப்டி இன்னும் பெரிய ஒரு குரோத் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். அடுத்தது இங்கே பார்க்குறது வந்து இவங்களோட செக்டார் டிஸ்ட்ரிபியூஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். Nifty five hundred multi cap fifty twenty five twenty five இண்டெக்ஸில் வந்து கேபிட்டல் குட் வந்து குறைவாக இருக்குது. அதாவது Nifty five hundred multi cap twenty five twenty ஃபைவ்க்கும் Nifty five ஹண்ட்ரடுக்கும் பார்த்தீங்கன்னா எந்த அளவு டிஃப்ரெண்ட் வந்து செக்டார் டிஸ்ட்ரிபியூஷனில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இதில் வந்து கேபிட்டல் குட் வந்து நைன் பர்சன்ட் இருக்குது. அதே நேரத்தில் நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் தான் இருக்குது. டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் நைனாக இருக்குது. ஸோ இப்படி ஒவ்வொரு துறையும் பார்த்தீங்கன்னா வந்து எப்படி இதில் அதிகரிச்சிருக்காதாகவும் அல்லது குறைஞ்சிருக்காதாகவும் நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்க முடியும். இதில் நிஃப்டி ஃபிஃப்டி வந்து ரெட் கலர்லையும், நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து எல்லோ கலர்லையும், Nifty five hundred multi cap fifty twenty five twenty five அப்படிங்கிற இந்த ஃபண்டு முதலீடு பண்ணக்கூடிய அந்த இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வருஷத்தில் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் நிஃப்டி ஃபிஃப்டி வந்து வெறும் டுவெண்ட்டி சிக்ஸ் தான் கொடுத்துருக்கு. த்ரீ இயரில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ பர்சன்ட் வந்து இந்த ஃபண்டு வந்து இந்த இண்டெக்ஸ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் நிஃப்டி ஃபிஃப்டி வந்து சிக்ஸ்டீன் பர்சன்ட் தான் சிக்ஸ்டீன் பர்சன்ட் தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ இப்படி பதினைந்து வருடங்களோட அந்த கால்குலேஷன் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து நிஃப்டி ஃபிஃப்டியை விட வந்து பீட் பண்ணி வருமானம் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். இப்போ நான் இருக்கிறது வந்து ஹெச்டிஎஃப்சியோட மியூச்சுவல் ஃபண்டு வெப்சைட்டில் இருக்கேன். எய்தர் நீங்கள் ஆப் மூலியமாகவும் பண்ண முடியும், வெப்சைட் மூலியமாகவும் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து நான் காட்டப்படுறது வந்து உங்களுக்கு வெப்சைட் மூலியமாக வந்து எப்படி லாகின் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதை வச்சு நம்ம எப்படி நம்ம முதலீடு பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஒன்ஸ் நம்ம இங்கே வெப்சைட்டில் வந்ததுக்கப்புறம் வந்து இதில் வந்து மேலே ஸ்டார்ட் எஸ்ஐபின்னு இருக்குது, அப்புறம் லாகின் இருக்குது. நான் இப்போ வந்து லாகின் அப்படிங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ண போகிறேன். இதில் வந்து நான் வந்து இன்வெஸ்டராக தான் நான் இருக்கேன். நான் வந்து டிஸ்ட்ரிபியூட்டரோ அல்லது ஏஜென்ட்டோ கிடையாது. நான் வந்து இன்வெஸ்டர் அப்படிங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுறேன். ஒன்ஸ் நான் அதை ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து இப்படி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் வந்து சப்போஸ் நீங்கள் ஏற்கனவே வந்து உங்கள்கிட்ட லாகின் ஐடியும் அதுக்கப்புறம் வந்து ஹெச்டிஎஃப்சி ஃபண்டில் நீங்கள் ஏற்கனவே முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட ஃபோலியோவை வச்சு நீங்கள் லாகின் பண்ண முடியும், அல்லது உங்களோட ஓடிபியை வச்சு கூட நீங்கள் லாகின் பண்ண முடியும். உதாரணமாக வந்து நீங்கள் ஒரு உங்களுக்கு ஒரு யூசர் நேம் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் அந்த யூசர் நேம் கொடுத்ததுக்கப்புறம் இதுக்கப்புறம் வந்து கீழே வந்து நீங்கள் பேன் கார்டு நம்பரை வந்து என்ட்ரு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து சென்ட் ஓடிபின்னு நீங்கள் போட்டிங்கன்னா வந்து உங்களோட இமெயிலுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை வச்சு அந்த நம்பர் நீங்கள் என்ட்ரு பண்ணதன் மூலம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த சைட்டோட உள்ள போகும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உள்ளே போய் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது எல்லாங்கிறதையும் நமக்கு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போ வந்து மேலே வந்து எக்ஸிஸ்டிங் இன்வெஸ்டர் அப்படிங்கிற அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுறேன். இதில் வந்து நான் வந்து எனக்கு யூசர் நேமும் இருக்குது, பாஸ்வேர்டும் இருக்குது. இதில் வந்து நான் வந்து ஓடிபி வழியாக தான் நான் ஆல்வேஸ் நான் லாகின் பண்ணுவேன். நான் ஓடிபியை போட்டு இப்போ லாகின் பண்ண போகிறேன். இப்போ நான் யூசர் நேம் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து யூசர் பேன் கார்டை என்ட்ரு பண்ண சொல்லுது. இப்போ நான் பேன் கார்டை போட்டாச்சு, மேலே யூசர் நேம் போட்டுட்டேன். இப்போ வந்து சென்ட் ஓடிபி அப்படிங்கிற அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுறேன். ஒன்ஸ் நான் போட்டதுக்கப்புறம் வந்து என்னோட இமெயில் அட்ரஸ்க்கு வந்து ஒரு கோடு வரும். அதே மாதிரி என்னோட மொபைல் நம்பருக்கும் இந்த ஓடிபி வரும். எதில் வந்திருக்கோ அதை எடுத்து இதில் போட்டு லாகின் பண்ணணும். ஒன்ஸ் நான் லாகின் பண்ணதுக்கப்புறம் உங்களோட போர்ட்ஃபோலியோங்கிறது இந்த இடத்துல தான் காட்டும். இதில் வந்து நீங்கள் எவ்வளோ முதலீடு பண்ணியிருக்கீங்க, அதோட வேல்யூ இன்றைக்கி என்ன, நீங்கள் எத்தனை ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத இந்த டீட்டெயில் காட்டுது. இதில் வந்து நீங்கள் பண்ணின முதலீடு வந்து எவ்வளோ பர்சன்ட் வந்து எக்ஸ்ஐஆர்ஆர் படி வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். நான் பண்ணியிருக்க முதலீடு வந்து கிட்டத்தட்ட ஃபார்ட்டி டூ பர்சன்ட் வந்து ரிட்டர்ன் வந்திருக்கு. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வரும் அப்படிங்கிறதுனா வந்து ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருந்தால் நீங்கள் அதை ஃபீல் பண்ண முடியும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷார்ட் டேர்மில் வர்றப்போ வந்து அதில் வந்து பெரிய ஒரு லாபம் இல்லாத மாதிரி தான் தெரியும். ஸோ ஸ்டே இன்வெஸ்டடாக இருங்க, ஸ்டே ஃபோக்கஸ்டாக இருங்க. இப்போ வந்து நம்ம இந்த ஃபண்டில் எப்படி முதலீடு பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே வந்ததுக்கப்புறம் மேலே வந்து டிரான்சாக்ட் now அப்படிங்கிற இந்த பட்டன் இருக்குது, இதை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் போட்டதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து பர்ச்சேஸ் பண்ணுறியா எஸ்ஐபி பண்ணுறியாங்குது. பர்ச்சேஸ் பண்ணுறதா ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு காட்டுறேன். நமக்கு என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து செலக்ட் போர்ட்ஃபோலியோ அப்படிங்கிறது காட்டுது. இதில் வந்து உங்களுக்கு ஏற்கனவே போர்ட்ஃபோலியோ இருந்துச்சுன்னா இங்கே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம், அல்லது புதுசாக நீங்கள் போர்ட்ஃபோலியோ வந்து நீங்கள் கிரியேட் பண்ணிக்கலாம். எனக்கு ஏற்கனவே ஃபோலியோ நம்பர் இருக்குது, அதனால நான் ஃபோலியோ நான் செலக்ட் பண்ண போகிறேன்.
ஒன்ஸ் நான் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் வழியாக நீங்கள் முதலீடு பண்ணுறியா அல்லது டைரெக்டாக அப்படிங்கிறது நான் இதில் வந்து டைரெக்ட் தான் நான் செலக்ட் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து எந்த ஸ்கீமில் நீங்கள் முதலீடு பண்ண போகிற அந்த சி அந்த ஸ்கீமோட பேர் எடுங்க அப்படிங்கிறது. இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன், செலக்ட் ஃப்ரம் லிஸ்ட் அப்படிங்கிற இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ண போகிறேன். இதில் வந்து நீங்கள் ஈக்விட்டி முதலீடாக இருந்துச்சுன்னா இந்த இடத்துல கிளிக் பண்ணி எந்தெந்த ஃபண்ட் இருக்கோ எல்லா ஃபண்டையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஃபண்டா ஃபண்டாக இருந்துச்சுன்னா அடுத்த லிஸ்ட்டில் நீங்கள் பார்க்கலாம். லிக்விட் ஃபண்டு எல்லாம் வந்து இந்த இடத்துல இருக்கும். இப்போ வந்து நம்ம நியூ ஃபண்ட் ஆஃபரில் பார்க்குறதுனால வந்து நியூ ஃபண்ட் ஆஃபரை நம்ம கிளிக் பண்ணுவோம். இப்போ வந்து H D F C Nifty five hundred multi cap அந்த ஃபண்டோட பேர் இங்கே வந்துருச்சு. இதில் நான் அந்த ஃபண்டை நான் செலக்ட் பண்ணுறேன். ஒன்ஸ் நான் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து எவ்வளோ அமௌண்ட்டுன்னு கேட்குது. உதாரணமாக வந்து இதில் ஒரு ஐயாயிரம் ரூபாய் நான் முதலீடு பண்ணுறதா எடுத்துக்கலாம். இப்போ வந்து எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து ப்ரொசீட் டு டிரான்சாக்ட் அப்படிங்கிற இந்த பட்டன் வந்துருச்சு. இப்போ வந்து நான் இதை கிளிக் பண்ணேன்னு வச்சுக்கலாம். இப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த ஃபண்டை வந்து நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன், நான் வாங்க போகிறேன். இப்போ வந்து கம்ப்ளீட் the transaction அப்படிங்கிற இந்த பட்டனை நம்ம ப்ரெஸ் பண்ணணும். இது இங்கே வந்து உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் இருக்கும், உங்களோட இமெயில் அட்ரஸ் இருக்கும், எந்த ஃபண்டில் முதலீடு பண்ணுறோம், உங்களோட ஃபோலியோ நம்பர் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் காட்டும். இப்போ நான் கம்ப்ளீட் பண்ண போகிறேன். ஒன்ஸ் நான் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து நீங்கள் நெட் பேங்கிங் வழியாக பே பண்ணுறீங்களா அல்லது என்இஎஃப்டி வழியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்களா அல்லது யூபிஐ வழியாக நீங்கள் பே பண்ணுறீங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் காட்டுது. நான் இது வரைக்கும் வந்து நெட் பேங்கிங் யூஸ் பண்ணுறதுனால நான் நெட் பேங்கிங் நான் எடுத்துக்கிறேன். ஒன்ஸ் நீங்கள் இங்கே வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து கண்டினியூ பேமெண்ட் கொடுங்க. இந்த கண்டினியூ பேமெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேங்க்கோட டைரெக்டாக அவங்களோட வெப்சைட்டுக்கு எடுத்துகிட்டு போவோம். அங்கே வந்து நீங்கள் நார்மலாக வந்து எப்படி ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணுவீங்களோ ஓடிபி போட்டு செக்யூரிட்டி கோடுனா போட்டு நீங்கள் அந்த பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணுறீங்களோ, ஒன்ஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இமெயில் வரும். அந்த இமெயிலில் வந்து இந்த ஃபண்டை வந்து இந்த டேட்டில் நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில் வரும். அதுதான் உங்களுக்கு ஒரு கேரண்டியாக இருக்கும். ஒன்ஸ் இந்த ஃபண்டு க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் இன்றைக்கி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணதுலேருந்து வந்து ஒரு ஃபைவ் டு செவன் டேஸ்க்குள்ளே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து இமெயிலில் வந்து கன்ஃபர்மேஷன் வந்துடும். உங்களோட ஃபோலியோ நம்பர் எல்லா டீட்டெயிலும் வந்துடும். ஸோ இப்படி தான் வந்து டிரான்சாக்ஷன் கம்ப்ளீட் பண்ணுறது. இது வந்து லம்சம் பர்ச்சேஸை பொறுத்தவரை. அடுத்தது நாம் வந்து SIP எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஒன்ஸ் நான் இங்கே வந்ததுக்கப்புறம் இதில் வந்து மேலே சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் நான் செலக்ட் பண்ணுறேன். ஒன்ஸ் நான் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து நான் இப்போ வந்து என்னோட ஃபோலியோவை நான் செலக்ட் பண்ணுறேன். இப்போ என்னோட ஃபோலியோ நான் செலக்ட் பண்ணிட்டேன். நான் டைரக்ட் பிளானில் தான் முதலீடு பண்ணுறேன். ஒன்ஸ் நான் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறீங்களா, அதாவது பில் இன்ஃபர்மேஷன் வந்து உங்களோட பேங்கிங் உங்களோட பில் இன்ஃபர்மேஷன் போய் நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் ஆட் பண்ணணும். இப்போ நான் வந்து இதில் ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் நான் கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட பேங்க் டீட்டெயில் இருக்கும். இந்த இடத்துல வந்து நீங்கள் பேங்க்கை செலக்ட் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் பேங்க்கை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் எந்த காலத்துலேருந்து எந்த காலம் வரைக்கும் முதலீடு பண்ணுறீங்க, அதுக்கு ஏதாவது டைம் பீரியட் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கலாம். உதாரணமாக நான் வந்து ஒரு பத்து வருடங்களுக்கு முதலீடு பண்ணுறதா நான் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் இந்த பீரியடும் நீங்கள் எடுக்கலாம், அல்லது இதில் வந்து டைரெக்டாக வந்து ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் நீங்கள் முதலீடு பண்ணலாம். அதாவது கே அன்டில் கேன்சல் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் நம்ம தொடர்ந்து மாதம் மாதம் முதலீடு பண்ணலாம். இதையும் ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதுக்கப்புறம் கீழே வந்தீங்கன்னா வந்து SIP டாப் அப் ஆப்ஷன் இருக்குது. அதாவது மாதம் மாதம் மாதமோ அல்லது வருஷத்துக்கு ஒரு தடவையோ வந்து உங்களோட முதலீட்டில் வந்து எவ்வளோ நீங்கள் டாப் அப் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்புறீங்களோ அதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இதில் minimum top up should be seven thousand அப்படின்னு இருக்கு. நம்ம செவன் தௌசண்ட் போட்டுக்கலாம். இப்போ ஒன்ஸ் அந்த டீட்டெயில் போட்டதுக்கப்புறம் வந்து ஒன்ஸ் இந்த ப்ரொசீட் ப்ரொசீட் டு டிரான்சாக்ஷன் போட்டதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட டைரெக்டாக வந்து ஒரு பில்லர் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வரும். அந்த பில்லர் இன்ஃபர்மேஷனை கொடுத்து போய் உங்கள் பேங்கிங்கில் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் ஓப்பன் பண்ணி அதில் வந்து இந்த பில்லர் இன்ஃபர்மேஷன் நீங்கள் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக இந்த டேட்டில் வந்து செப்டம்பர் அஞ்சாம் தேதி இந்த டிரான்சாக்ஷன் நடக்கும். அதே நேரத்தில் நம்ம டாப் அப் ஆப்ஷன் நம்ம சூஸ் பண்ணிருக்கிறதுனால வந்து வருஷம் வருஷம் வந்து ஏழாயிரம் ரூபாய் வந்து, அதாவது அஞ்சாயிரம் ரூபாய் நம்ம முதலீடு பண்ணியிருக்கோம். ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டாயிரம் ரூபாயும் சேர்ந்து வந்து முதலீடு பண்ணி ஏழாயிரம் ரூபாய் வந்து முதலீடு பண்ணுவாங்க. இப்படி தான் வந்து நம்ம SIP ரெஜிஸ்டர் பண்ணுறதுங்கிறது. I hope இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து லம்சம் எப்படி முதலீடு பண்ணுறது, SIP எப்படி முதலீடு பண்ணுறது அப்படிங்கிறத ஹெச்டிஎஃப்சி மியூச்சுவல் ஃபண்டோட வெப்சைட் வழியாக பார்த்தோம். I hope இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.